யாப்பிலக்கண வகுப்புக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ யாப்பிலக்கணத்துல யாப்பிலக்கணம்னா என்ன அப்படின்றத முதல் வகுப்புல பார்த்தோம். அது கூடவே தொல்காப்பியர் யாப்புக்கு 34 உறுப்புகள் அப்படின்னு சொல்றாரு அப்படின்றத பார்த்தோம். அவற்றுள் மிக மிக முதன்மையான இன்றியமையாத 6 உறுப்புகள் எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை, இந்த 6 உள்ளன அப்படின்றத பார்த்தோம். அதன் பின் எழுத்து பற்றின சில இன்றியமையாத செய்திகளை பார்த்தோம். அதுல எழுத்தை பத்தி பார்க்கும்போது முதல்ல மாத்திரைனா என்னன்னு பார்த்தோம். மாத்திரைன்றது எழுத்து ஒலிக்கும் கால அளவு. அதுக்கப்புறம் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்தோம் எழுத்தை பத்தி பார்க்கும்போது. அதன் பின் லகர, ழகர, வகரங்கள் எப்படி இந்த 3 இடையினங்களும் எப்படி பிற வல்லின மெல்லின எழுத்துக்களோடு ஓர் இனமாகி வருகின்றன அப்படின்றத பார்த்தோம். இன்னொரு இன்றியமையாத செய்தி என்ன பார்த்தோம்னா, எழுத்துக்கள் பற்றி பார்க்கும்போது இந்த முன் அப்படின்ற சொல்லை கொண்டு எழுதக்கூடிய இலக்கண விதிகள், அதாவது இன்ன எழுத்தின் முன் இன்ன எழுத்து வந்தால் இது போன்ற மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றது போன்ற 2 விதிகள் எடுத்துக்காட்டா பார்த்தோம். ஆயுத குறுக்கத்துக்கும் மகர குறுக்கத்துக்கும் வரக்கூடிய விதிகளை எடுத்துக்காட்டா பார்த்தோங்க. இவை போக அளபெடைனா என்னன்னு பார்த்தோம். அளபெடையில உயிரளபெடை, ஒற்றளபெடை என்று 2 வகைகள் உண்டு. அதுல உயிரளபெடை எப்படி ஒரு நெடில் எழுத்து அதற்குரிய 2 மாத்திரை, அதையும் தாண்டி அதற்கு மேலும் 3 மாத்திரையாக ஒலிக்குமாறு செய்யுள்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம். சரி, அதுக்கப்புறம் அசை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அசைன்றது நேரசை, நிறையசைன்னு 2 வகைப்படும். அந்த நேரசைன்றது குறில் தனித்தோ நெடில் தனித்தோ குறிலோடு ஒற்று சேர்ந்தோ நெடிலோடு ஒற்றுகள் சேர்ந்தோ வருவது நேரசை. நிறையசைன்றது குறிலிணை, அதாவது 2 குறில்கள் சேர்ந்தோ குறிலோடு நெடில் சேர்ந்தோ குறில் இரு குறிலோடு ஒற்றுகள் சேர்ந்தோ அல்லது குறில் நெடிலோடு ஒற்றுகள் சேர்ந்தோ வருவது நிறையசை அப்படின்னு பார்த்தோம். இந்த நேர் நிறை ஆகிய அசைகளோடு குற்றியலுகரமோ அல்லது முற்றியலுகரமோ சேர்ந்து வருவது நேர்பு நிறைவு அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ அடுத்த மூன்றாவது இன்றியமையாத செய்யுள் உறுப்பான சீர் என்பதை பற்றி பார்க்க போறோம். முன்னாடியே சொல்லியிருந்தேன், அசைகள் சேர்ந்து சீர்கள் உருவாகின்றன, எழுத்துகள் சேர்ந்து அசைகள் உருவாகின்றன, அசைகள் சேர்ந்து சீர்கள் உருவாகின்றன. இப்போ அசை அப்படின்றது என்னன்னு நமக்கு தெரியும். இப்போ அசைகள் சேர்ந்து எப்படி சீர்கள் உருவாகின்றனன்னு பார்ப்போம்.
இப்போ இங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு குறள் இருக்கு. இது ஒரு செய்யுள், 2 அடிகள் கொண்ட சிறிய செய்யுள், அதாவது ஒரு திருக்குறள். இந்த திருக்குறள்ல பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ் வார் அப்படின்னு 7 சீர்கள் உள்ளன. இந்த பொறிவாயில் அப்படின்றது ஒரு சீர், ஐந்தவித்தான் அப்படின்றது ஒரு சீர், பொய்தீர் அப்படின்றது ஒரு சீர், ஒழுக்க அப்படின்றது ஒரு சீர், நெறி நின்றார் ஒரு சீர், நீடு வாழ் ஒரு சீர், வார் ஒரு சீர். ஆக 7 சீர்கள் உள்ளன. சீர் அப்படின்றது ஒரு சொல் போல தோன்றும், ஆனா சீர் வேறு சொல் வேறு. ஒரு சீர்ன்றது ஒரு சொல்லா இருக்கலாம், அல்லது ஒரு சொல்லோட பகுதியா இருக்கலாம், அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து வரலாம், அல்லது சொற்களோட பகுதிகள் சேர்ந்து வரலாம், அல்லது சொல்லும் வேறொரு சொல்லோட பகுதியும் சேர்ந்து வரலாம். இப்படி எப்படி வேண்டுமானாலும் நம்ம எழுதக்கூடிய பாவிற்கேற்ப நம்ம சொற்களை பிரித்தும் சேர்த்தும் சீர்களாக எழுதலாம். இப்போ இந்த எடுத்துக்காட்டுல பார்த்தீங்கன்னா இதுல 7 சீர்கள் இருக்கு. இதுல பொறி வாயில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பொறின்றது ஒரு சொல், வாயில்ன்றது ஒரு சொல், பொறி வாயில்ன்றது 2 சொற்கள் சேர்ந்து அமைந்த ஒரு சீர். அதே போல ஐந்தவித்தான் அப்படின்றது ஐந்துன்றது ஒரு சொல், அவித்தான்றது ஒரு சொல், ஐந்தவித்தான்றது 2 சொற்கள் சேர்ந்த ஒரு சொல், ஒரு சீர். பொய்தீர்ன்றது பொய் தீர் ஆகிய 2 சொற்கள் சேர்ந்த ஒரு சீர். ஒழுக்க அப்படின்றது ஒரே சொல் ஒரு சீராக வந்துள்ளது. நெறி, அதாவது ஒழுக்க நெறி அப்படின்றது இங்க 2 சீர்களிடையே பிரிந்து வந்திருக்கிறது. இதுல ஒழுக்கன்றது ஒரு சொல்லாக, நெறின்றது இன்னொரு சொல்லாக எடுத்துக்கலாம், அதுல தப்பில்லை. நெறி நின்றான்றது நெறி நின்றார் என 2 சொற்கள் சேர்ந்து ஒரு சீராக வந்துள்ளன. நீடு வாழ் அப்படின்ற இடத்துல நீடுன்றது ஒரு சொல், வாழ் அப்படின்றது வாழ்வார் என்ற சொல்லோட முற்பகுதி, அதாவது பகுதி. நீடு அப்படின்றது ஒரு சொல், ஒரு சொல்லும் இன்னொரு சொல்லோட ஒரு பகுதியும் சேர்ந்து ஒரு சீராக நீடு வாழ் என்ற சீராக வந்துள்ளது. அடுத்தது வார்ன்றது வாழ்வார் அப்படின்ற சொல்லோட பிற்பகுதி, அதாவது விகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வார்ன்றது ஒரு சொல்லோட பகுதி மட்டும் தனி சீராக வந்துள்ளது. இதுதான் வந்து சீர்கள் அமையும் முறை, சீர்கள் அமையும் முறைக்கான எடுத்துக்காட்டு.
இப்போ அசைகள் எத்தனை அசைகள் சேர்ந்து ஒரு சீர் உருவாகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1லிருந்து 4 வரையிலான அசைகள் சேர்ந்து சீர்கள் உருவாகலாம். இன்னின்ன பாக்கள்ல இந்தந்த மாதிரியான சீர்கள் தான் வரணும் என்ற வரைமுறை இருக்கு. அதெல்லாம் நம்ம வரப்போகும் வகுப்புகள்ல பார்க்க போறோம். இப்போ வந்து அசைகள் எப்படி சேர்ந்துச்சுன்னா, அந்த அசைகள் சேர்ந்த ஒரு சீரை நம்ம எப்படி அடையாளம் காணலாம் அல்லது எப்படி அதை குறிக்கலாம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரே ஒரு அசை மட்டும் இங்க பார்த்தீங்கன்னா, வார் அப்படின்ற இடத்துல ஒரே ஒரு அசை மட்டும் ஒரு சீராக வந்துள்ளது. இது போன்ற ஓரசை சீர்கள் இருக்கு. இரண்டு அசைகள் சேர்ந்து சீராக வருவதும் உண்டு. ஈரசை சீர்கள்னு சொல்லுவோம். மூன்று அசைகள் சேர்ந்து மூவசை சீர்கள் வருவதும் உண்டு. நான்கு அசைகள் சேர்ந்து நாலசை சீர்கள் வருவதும் உண்டு. இதுல ஓரசை சீர்கள் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி 4 வகையான அசைகள் இருக்கு. நேர், நிறை, நேர்வு, நிறைவு என்று. இந்த 4 வகையான அசைகளுக்கும் தனித்தனியா வரும்பொழுது அவற்றை ஒரு சீராக கொள்ளலாம். அந்த சீர்களுக்கு வாய்பாடு அப்படின்னு ஒண்ணு கொடுப்போம். இந்த இடத்துல வாய்பாடு அப்படின்னா என்னன்னா, ஒரு புரோட்டோடைப் அல்லது ஒரு பேட்டர்ன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் வாய்பாடுன்னு சொல்றோம். இப்போ நேரசை தனித்து வரக்கூடிய சீர்களை நாள் என்ற வாய்பாடு கொண்டு குறிப்போம். இப்போ நாள் என்ற சொல்லை எடுத்து அந்த சீரை எடுத்து நீங்க பிரிச்சீங்கனாலும் அது நேரசை, ஒரே ஒரு நேரசையா வரும். அதே போல நிறை என்ற அசை தனித்து வரும் பொழுது அதை மலர் என்ற வாய்ப்பாடு கொண்டு குறிக்கிறோம். நேர்வு என்ற அசை தனித்து வரும் பொழுது அதனை காசு என்ற வாய்ப்பாடு கொண்டு குறிக்கிறோம். அதே போல நிறைவு என்ற அசை தனியாக வரும் பொழுது பிறப்பு என்ற வாய்ப்பாடு கொண்டு குறிக்கிறோம். எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டுகள் இங்க இருக்கு. நேரசைக்கு பார், பன், இல், தோள், தை, மே, ஓ இது போன்ற சீர்கள்லாம் எடுத்துக்காட்டு. அதே போல நிறையசை தனித்து வரும் மலர் என்ற வாய்ப்பாட்டுக்கு இல, வடு, இலே, கனல், மழை, சொலல், எனின் இது போன்ற எடுத்துக்காட்டுகள். நேர்புக்கு ஆறு, அற்று, நெஞ்சு, பார்ப்பு. நிறைவு பிறப்புக்கு உலகு, கனன்று, உடைத்து, மகிழ்ந்து, உராய்ந்து இது போன்ற எடுத்துக்காட்டுகள். இந்த நேரசை சீர்கள் வெண்பாக்களின் ஈற்றுச் சீர்களாக மட்டுமே வர முடியும். ஈற்றுச்சீர்னா இறுதிச்சீர். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தது ஒரு குறள் வெண்பா. இந்த குறள் வெண்பாவோட இறுதிச்சீர் வார் அப்படின்னு வந்திருக்கு. வார்ன்றது ஒரு நேரசை, அதாவது நாள் என்ற வாய்ப்பாடு கொண்ட சீர் இது.
பிற இடங்கள்ல வராது. பொதுவா நீங்க அகவாட்பா எழுதும் பொழுது, அதாவது ஆசிரியப்பா எழுதும் பொழுது இந்த ஓரசை சீர்களை பத்தி நீங்க நினைக்கவே தேவையில்லை. நம்ம வந்து ஈரசை சீர்கள்ல இருந்து பார்த்தா போதும். இப்போ அடுத்தது ஈரசை சீர்கள் எடுத்துக்காட்டு. ஈரசை சீர்கள் இப்போ பார்த்தோம்னா நேர், நிறை ஆகிய இரண்டு வகை அசைகள் உண்டு. இவற்றோட சேர்க்கை 4 வகை அமையலாம். அவை யாவைன்னு கேட்டீங்கன்னா நேர் நேர், நிறை நேர், நேர் நிறை, நிறை நிறை ஆகிய நான்கும் 4 வகையான ஈரசை சீர்கள். இவற்றை தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் அப்படின்னு 4 வாய்பாடுகள் கொடுக்குறோம். இப்ப தேமா அப்படின்ற வாய்பாட்டை பிரிச்சிங்கன்னா நேர் நேர்னு வரும். தேன்றது ஒரு நேரசை, மான்றது நெடில் தனித்து வந்த நேரசை. அப்ப தேமான்றது நேர் நேர். புளிமா அப்படின்றது புளின்றது ஒரு நிறையசை, மான்றது ஒரு நேரசை, புளிமான்றது நிறை நேர். கூவிளம் அப்படிங்கும்போது கூன்றது நேரசை, விளம்ன்றது நிறையசை. கருவிளம் அப்படிங்கும்போது நிறை நிறை, கருன்றது ஒரு நிறையசை, விளம்ன்றது இன்னொரு நிறையசை. இவற்றிற்கு எடுத்துக்காட்டுகள் இங்க இருக்கு. அதே போல இந்த ஈரசை சீர்களோட ஒரு நேரசையோ நிறையசையோ சேர்ந்து வருவது மூவசை சீர்கள். தேமா அப்படின்ற சீரோட ஒரு நேரசை சேர்ந்து வருவது நேர் நேர் நேர், அதாவது தேமாங்காய். புளிமாவோட நேரசை சேர்ந்து வருவது நிறை நேர் நேர், அதாவது புளிமாங்காய். அதே போல நேர் நிறை நேர கூவிளங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி, நிறை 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 கருவிளங்கனி. ஆக 8 வகையான மூவசை சீர்கள் நமக்கு இருக்கு. சரி, இதுல பாத்தீங்கன்னா தேமா அப்படின்றது தேன் போன்ற மா, அதாவது மாம்பழம், மாங்கனி. புளிமான்றது புளிப்பான மா, புளிப்பான மாங்கனி அல்லது புளிப்பான மாங்காய் அப்படின்ற பொருள்ல வந்திருக்கு. அந்த தொடர்புனால தேமா புளிமா அப்படின்னு வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. கூவிளம் கருவிளம் அப்படிங்கிறதும் வந்து விளங்கனி அல்லது விளம் என்று விளங்காய் அப்படின்னு சொல்றோம் இந்த காலத்துல. அந்த விளங்காயோட 2 வகை. சிலர் வந்து கூவிளம்ன்றது கூவிளம் கருவிளம் இரண்டும் ஒரு மலர் வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. அவற்றோட காயும் கனியும் சேர்ந்து வருவது தேமாங்காய், புளிமாங்காய், கூவிளங்காய், கருவிளங்காய். அதே போல தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிளங்கனி, கூவிளங்கனி. இந்த 8 வகையான மூவசை சீர்.
இவற்றிற்கெல்லாம் வந்து ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இங்க ஓரசைச்சீர்களுக்கு கொடுத்த வாய்ப்பாட்டுல பார்த்தீங்கன்னா, நாள், மலர், காசு, பிறப்பு இந்த நான்கும் தொடர்பே இல்லாத சொற்களை கொண்டு வந்து போட்ட மாதிரி நமக்கு தோணலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன செய்தி. இந்த நாள், மலர் இரண்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இப்போ நம்ம வந்து பழம் அப்படின்னு எந்த பெயரும் சொல்லாம பழம் வாங்கி வா அப்படின்னா என்ன பழம் வாங்கி வருவோம்? வாழைப்பழம். அது போல இந்த காலத்துல பூ வாங்கி வா அப்படின்னா பொதுவா மல்லிகை பூவோ முல்லைப்பூவோ வாங்கி வருவோம். அது போல அந்த காலத்துல மலர் அப்படின்றது எப்பொழுதுமே தாமரை மலரையே குறித்தது. அதே போல நாள் அப்படின்றது பொதுவா காலை வேளையை குறித்தது. இப்போ ஆண்டாளை பத்தி சொல்லும்போது அல்லி நாள் தாமரை மேல் அரணங்கி நின் துணைவின்னு வரும். அல்லி நாள் தாமரை அப்படின்றது, நாள் தாமரை அப்படின்றது காலையில் மலர்ந்த தாமரை பூ அப்படின்ற பொருள்ல நிறைய புலவர்கள் கையாண்டிருக்காங்க. அதுல நாள்ன்றது காலை வேளையை குறிக்கும், மலர்ன்றது தாமரை பூவை குறிக்கும். நாளும் மலரும் எதற்காக இந்த இடத்துல நேர்நிறைக்கு வாய்ப்பாடா எடுத்திருக்காங்கன்னா, ஒரு காலை வேளைக்கும் தாமரை பூவுக்கும் உள்ள தொடர்பினால் நாளையும் மலரையும் சேர்த்து இங்க வாய்ப்பாடா எடுத்திருக்காங்க. அதே போல காசு பிறப்பு அப்படின்ற இரண்டையும் பார்த்தீங்கன்னா இவற்றிற்கும் ஒரு தொடர்பு உண்டு. காசு பிறப்பு என்பவை அணிகலன்கள், அதாவது ஆமைத்தாலி அச்சுத்தாலி அப்படின்னு சொல்றாங்க. காசுன்றது வட்டமாக இருக்கக்கூடிய ஆமைத்தாலி, பிறப்புன்றது கொஞ்சம் நீளமா ஒரு செவ்வகம் மாதிரி இருக்கும், ஒரு முகம் போன்ற வடிவில் இருக்கும், அது அச்சுத்தாலி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆமைத்தாலி அச்சுத்தாலி என்ற அணிகலன்கள் அவற்றிற்கு காசு பிறப்பு என்ற பெயர் உண்டு. அந்த தொடர்புனால காசும் பிறப்பும் நேர்வு நிறைவு அசைகளுக்கு வாய்பாடாக வந்துள்ளன. இந்த காசு பிறப்புன்றது ஆமைத்தாலி அச்சுத்தாலின்னு சொல்றோம். இந்த காலத்துல நம்ம தாலின்றது பெண்கள் மணமான பெண்கள் அணியக்கூடிய மங்கள நான், அதை தாலின்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த காலத்துல காசு பிறப்பு அப்படின்றவை வந்து குழந்தைகளுக்கு அணிவிக்கக்கூடிய அல்லது பெரியவர்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலனை ஒழிய அதற்கும் திருமணத்திற்கும் தொடர்பு இல்லை. ஆண்டாள் அம்மையாரோட திருப்பாவையில காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேர்த்து வாசன் அருங்குழல் ஆய்ச்சியர் மத்து நாள் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ அப்படின்னு பாடுறாங்க. அதாவது ஆயர்பாடியில ஆய்ச்சிமார்கள்லாம் வந்து தயிர் கடையிறாங்க. அப்பொழுது அவர்கள் அணிந்திருந்த காசும் பிறப்பும், அதாவது இந்த அணிகலன்கள் எல்லாம் கலகலன்னு ஒலிக்கின்றன என்று அவர்கள் பாடுகிறார்கள். அது போன்ற பயன்பாடு செய்யுள்கள்ல நம்ம காணலாம், இந்த காசு, பிறப்பு என்ற சொற்களுக்கு. சரி, இது வந்து ஒரு சின்ன செய்தி. இப்போ நம்ம திரும்ப நமது பாடத்துக்கு வருவோம். இந்த மாதிரி இப்போ ஒரு செய்யுள் கொடுக்குறாங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நேர் நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னு. இந்த இடத்துல பொறிவாயில் அப்படின்றது, பொறி அப்படின்றது ஒரு நிறையசை, வா அப்படின்றது ஒரு நேரசை, இல் அப்படின்றது ஒரு நேரசை. அதாவது நிறை நேர் நேர் அப்படின்ற வாய்பாடு கொண்ட சீர் இது பொறிவாயில் அப்படின்றது. இப்போ நிறை நேர் நேர் அப்படின்னா பார்த்தோம், என்ன வகை சீர் அப்படின்னு பார்த்தோம்னா புளி மாங்காய். இப்படி ஒரு செய்யுளை கொடுத்தா அதை வந்து சீர் அசை பிரிச்சு சீர் என்ன அப்படின்னு கண்டுபிடிப்பது அலகிடல் அப்படின்னு சொல்லுவோம். அழகு அப்படின்னா அளவு அப்படின்னு பொருள். அலகிடல் அப்படின்னா அது என்ன அளவுல அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கறது, பிரிச்சு பார்க்கறது, அதுதான் அலகிடல் அப்படின்னு இந்த செய்யுளை சீர் பிரிச்சு அசை பிரிச்சு சீர்கொள்ளும் முறைமைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெயர். சரி, இவை போக நான்கு அசைச்சீர்கள் உண்டு. இந்த மூவசை ஈரசைச்சீர்களோட தன்பு, தன்னிழல், நரும்பு, நறுநிழல் ஆகிய நான்கையும் சேர்த்து வருவது நாலசைச்சீர்கள். இப்போ நேர் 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 நேர்ன்றது தே மான் தன்பு. அதே போல நிறை நேர் நேர் நேர்ன்றது புலிமான் தன்பு. இவை போல 16 வகையான நான்கசைச்சீர்கள் வரும். அதை இங்கே கொடுத்துருக்கேன், அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஓரசைச்சீர்களை நம்ம அசைச்சீர் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒரே ஒரு அசை தான் இருக்கு, அதனால அவற்றை அசைச்சீர் அப்படின்னு சொல்றோம். ஈரசைச்சீர்களை இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்றோம். இயற்சீருக்கும் ஆசிரிய உரிச்சீருக்கும் தொல்காப்பியம் வேறுபாடு காட்டுகிறது. ஆனா பிற்காலத்துல நம்ம கொண்டு வந்த யாப்பிலக்கண மரபுகள்ல இந்த இரண்டுக்கும் பெருசா நம்ம வேறுபாடு தெரிஞ்சு ஒன்றும் நம்ம வேற மாதிரி அதை பயன்படுத்த போறதில்லை. அதனால ஈரசைச்சீர்களை இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர்னு சொல்றோம் அப்படின்னு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து மூவசை காய்ச்சீர்கள். மூவசை சீர்கள்ல காய்ச்சீர்களை வெண் சீர் அல்லது வெண்பா உரிச்சீர் அப்படின்னு சொல்றோம். இவை வெண்பாவிற்கே உரிய சிறப்பான சீர்கள். மூவசை சீர்கள்ல கனிச்சீர்களை வஞ்சியுரிச்சீர்கள் அப்படின்னு சொல்றோம். நாலசை சீர்களை பொதுச்சீர்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப காய்ச்சீர் கனிச்சீர் அப்படின்னு சொல்றது எதை சொல்றோம்னா, இங்க பார்த்தோம்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய் இந்த நான்கும் காய்ச்சீர்கள். தேமாங்கனி, புளிமாங்கனி, கூவிளங்கனி, கருவிளங்கனி இந்த நான்கும் கனிச்சீர்கள். அதே போல தேமா, புளிமா இந்த இரண்டும் மாச்சீர்கள். கூவிளம், கருவிளம் இந்த இரண்டும் விளச்சீர்கள். அப்புறம் இந்த நாள், மலர், காசு, பிறப்பு இந்த நான்கும் அசைச்சீர்கள். இதுதான் இந்த பெயர். இந்த மாச்சீர், விளச்சீர், காய்ச்சீர், கனிச்சீர் இப்படிலாம் நம்ம நிறைய இடங்கள்ல பார்ப்போம் பின்னாடி பாக்களுக்கான யாப்பிலக்கணத்தை பார்க்கும் பொழுது. அப்போ வந்து நம்ம தடுமாறிட்டு இருக்கக்கூடாது. இது என்ன அப்படின்னு. மாச்சீர்னா தேமாவும் புளிமாவும் மாச்சீர்கள். விளச்சீர்னா கருவிளமும் கூவிளமும். போல காய்ச்சீர் அப்படின்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய். அதாவது காயின்னு முடியக்கூடிய நான்கு வகை சீர்களும் காய்ச்சீர்கள். கனி என்று முடியக்கூடிய நான்கு வகை சீர்களும் கனிச்சீர்கள். இதை வந்து பொதுவா நம்ம பூச்சீர், காய்ச்சீர்களுக்கு, பூச்சீர், நிழற்சீர்களுக்கு அவ்வளவாக இலக்கண விதிகள் போட மாட்டோம். ஆனா ஒரு சில இடங்கள்ல வரும் பூச்சீர்கள் முன்னாடி இது வந்தா இப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு அதை நம்ம பார்க்கும்போது பார்ப்போம். இப்போதைக்கு இதை பத்தி நம்ம பெருசா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. முக்கியமா மனசுல வச்சுக்க வேண்டியது மாச்சீர், விளச்சீர், காய்ச்சீர், கனிச்சீர் இந்த நான்கு வகைகளையும். அது போக ஓரசை கொண்டு வருவது அசைச்சீர், ஈரசை கொண்டு வருவது இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர், மூவசை காய்ச்சீர்கள் வந்து வெண்சீர் அல்லது வெண்பா உரிச்சீர், மூவசை கனிச்சீர்கள் வந்து வஞ்சி உரிச்சீர், நாலசை சீர்கள் பொதுச்சீர் அப்படின்னு சொல்றோம். சரி, இன்னொரு இலக்கண விதிகள் அடிக்கடி காணக்கூடிய ஒரு தொடர் ஈற்றுச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். ஈற்றுச்சீர் அப்படின்றது ஒரு அடியோட ஈற்றுச்சீரா இருக்கலாம், அல்லது ஒரு பாடலோட ஈற்றுச்சீரா இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். ஈற்றுச்சீர் இன்ன இன்ன இலக்கணம் கொண்டு வரும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பாடலோட ஈற்றுச்சீர் இந்த இலக்கணம் கொண்டு வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஈற்று அப்படின்றது இறுதி, இறுதியை குறிக்கக்கூடிய சொல் ஈற்றுச்சீர். அதே போல ஈற்றயற்சீர் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். ஈற்று அயல் சீர், அதாவது இறுதிச் சீருக்கு அடுத்ததாக உள்ள சீர். இறுதிச் சீருக்கு அடுத்தது, அதற்கு அடுத்து இன்னும் எதுவும் வராது, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சீர் இருக்கும், அதுதான் ஈற்றயல் சீர். அதாவது இறுதிச் சீருக்கு பக்கத்து சீர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இறுதிச் சீருக்கு முந்தைய சீரை ஈற்றயற் சீர்னு சொல்லுவோம். சரிங்களா? இதே போல இறுதி அடியை ஈற்றடின்னு சொல்லுவோம். இறுதி அடிக்கு முந்தைய அடியை ஈற்றயல் அடின்னு சொல்லுவோம். அது அடுத்த அடியை பத்தி பார்க்கும்போது பார்ப்போம். சரி.